ஏன் மாப்பிள்ளை ஃபோன் ஆஃப் பண்ணி வச்சிருக்கார்?
தம்பி, வண்டி விட்டுக்குள்ள இறங்குப்பா. இறங்கு இறங்கு.
என்ன?
கண்ணப்பா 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 கண்ணப்பா. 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 வா வா, சீக்கிரம் வா. ஒன்று ஒன்று உண்மை சொல்லுவா.
பார்த்தா பார்த்தா பார்த்தா, என்னாச்சு என்னாச்சு பார்த்தா?
கண்ணப்பா கண்ணப்பா வலிக்குது. கண்ணப்பா வேண்டாம் வேண்டாம்.
ஹாஸ்பிட்டலுக்கு போல வா, ஹாஸ்பிட்டலுக்கு போல வா. பார்த்தா இரு இரு, நான் வந்துடுறேன், இரு.
நெஞ்சு அடிக்குது. கண்ணப்பா
உனக்கு உனக்கு ஒன்றும் ஆகாத, இரு இரு பார்த்தா வர.
கண்ணப்பா கண்ண கண்ண கண்ணப்பா
பார்த்தா என்ன குடி, உனக்கு ஒன்றும் ஆகாத, உனக்கு ஒன்றும் இல்லை, உனக்கு ஒன்றும் ஆகாத.
கண்ணப்பா கண்ண.
பார்த்தா பார்த்தா பார்த்தா.
ஒரே ஒரு தடவை பாரு பார், ஒரே ஒரு தடவை பார், ஒரே ஒரு தடவை பாரு. பார்த்தா பார்த்தா இல்ல ஏ பார்த்தா ஏ ஏ ஏ ஏ என் கூட கடைசி வரைக்கும் இருப்பேன்னு சொல்லல சொல்லல. இப்ப என்னை விட்டுட்டு என்னை விட்டுட்டு போயிட்டு இல்ல நீ இல்லாம இல்ல பண்ண பார்த்தா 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 ஏ பார்த்தா ஏ ஏ சூர்யா மாதிரி நீ விட்டுட்டு போயிட்டே பார்த்தா. என்னை விட்டு போகாத பார்த்தா, என்னை விட்டு போகாத பார்த்தா. என்னமோ என்னமோ சொல்ல வந்தே பார்த்தா. கண்ணன் கண்ண கண்ணன் சொன்னிய. கண்ண கண்ண உன் சாவுக்கு கண்ணன் தான் காரணமா? நான் விட மாட்டேன், அந்த கண்ணனை விட மாட்டேன், சுந்தரத்தை அழிக்காம விட மாட்டேன். இது இது சத்தியம் பார்த்த, இது சத்தியம் பார்த்த, இது சத்தியம் பார்த்த, இது சத்தியம் பார்த்த.
ஜிஜு ஜிஜு குட்டி பையா.
என்னடா என்னது, என்ன பாக்குற?
இந்தாங்கப்பா.
என்ன செல்லம்? தோ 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 அம்மா வந்துட்டா பாரு.
ஏன்னா பரத் வயத்துல இருந்தப்போ என்கிட்ட ஒன்னு சொன்னேலே, ஞாபகம் இருக்கா?
அம்மாடா.
சொன்னாதானே தெரியும்.
ஆ, என் பையன் பிறந்தா அவனுக்கு ஒரு குட்டி பேலஸ் கட்டித்தரேன்னு சொன்னேலோனோ?
அதுல ஒரு சின்ன பிளே கிரவுண்டு, நீச்சல் குளம், அதானே?
ம், அதேதான். அப்பா எப்ப குட்டி பேலஸ் கட்டித்தர போறாருன்னு உங்க பையன் கேக்குறான்.
ஆ, பிறந்தாலும் பிறந்தான் என் பேரன். அவ ஆசையெல்லாம் இவன் தலையில தூக்கி போடுறா உங்க மாட்டு பொண்ணு. அப்படிதானடா?
ஒரு நல்ல இடமா பார்த்துட்டு இருக்கேன்.
என்ன நீ சொல்லுடா.
ஊர் உலகத்துக்கெல்லாம் நல்ல இடமா பார்த்து கொடுக்குறான், தனக்கு நல்ல இடமா பார்க்க மாட்டானா என்ன?
நான் சொல்றதை நல்லா கேட்டுக்கங்க. வரப்போற ரெண்டாவது பர்த்டே அங்கதான் நடக்கும். போதுமா?
ம்.
ம்.
பேஷ் பேஷ், என்னது இது?
டே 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 டே, என்னடா என்ன?
வாங்கண்ணா.
துண்டை நினச்சுட்டான்.
அம்மா வாங்க கண்ணன்,
செல்லம் வாப்பா வா.
ஆ பாப்பா
உட்காருங்க.
இல்லை மாப்பிள்ள, உங்ககிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும்.
வாங்க, என் ரூமுக்கு போவோம்.
வந்துடுறேன்
போப்பா.
என்ன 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 என்னப்பா என்ன குழந்தை அழறான் பாத்துக்குங்க.
ஆ ஆ.
சொல்லுங்க.
மாப்பிள்ள. இது வரைக்கும் நான் உங்ககிட்ட எதுவும் மறைச்சதில்லை. அதே மாதிரி நீங்களும் என்கிட்ட ஃப்ராங்காக தான் இருந்திருக்கீள். ஆனால் இப்போ கொஞ்ச நாளாக உங்கள் போக்கு ஏதோ வித்தியாசமாக இருக்கிறதா எனக்கு தோன்றுறது. நீங்கள் என்கிட்ட ஏதோ மறைக்கிற மாதிரி தோன்றுறது. ப்ளீஸ், அது எதுவாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லிடுங்க.
கண்ணன், நான் உங்களை வெறும் ரிலேட்டிவாக மட்டும் பார்க்கல, ஒரு நல்ல நண்பனாக தான் பார்க்குறேன். அப்படி இருக்கும்போது உங்ககிட்ட நான் எதுக்காக மூடி மறைக்கணும்?
இல்லை மாப்பிள்ள, நீங்கள் மறைக்கிறதுனால நான் உங்களை தப்பாக சொல்லலை. வேறு யாருக்காகவோ வலுக்கட்டாயமாக மறைச்சு நீங்கள் சங்கடப்படுற மாதிரி இருக்கு.
அப்படிலாம் எதுவுமே இல்லைங்க.
சரி, இன்னைக்கு மத்தியானம் அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி பீச்சுக்கு வர சொன்னாலே எதுக்கு
உங்களுக்கு இப்போ நான் ஒரு நல்ல சப்போர்ட்டாக இருப்பேங்கிற நம்பிக்கை உங்களுக்கு இருக்கா இல்லையா?
மாப்பிள்ள? அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு மாப்பிள்ள.
அப்படின்னா இதை அதோட விட்டுருங்க. சில விஷயங்களை எடுத்து உள்ள ஆழமாக தோண்டி பார்க்கக்கூடாது. ரிசல்ட் வர வரைக்கும் நம்ம பொறுமையாக காத்துக்கிட்டு தான் இருக்கணும். எனக்குள்ள ஏதோ ஒன்று இருக்கு, அதை உங்ககிட்ட சொல்லாமல் நான் மறைக்கிறேன்னு உங்களுக்கு தோணுது இல்லையா? அதுக்கான பதிலை நானாக சொல்கிறத விட காலம் சொல்கிறது தான் இன்னும் உங்களுக்கு பொருத்தமாக இருக்கும். ஆனால் ஒரு விஷயத்தை மட்டும் என்னால் உறுதியாக சொல்ல முடியும். என்னை நீங்கள் நம்பலாம், முழுசாக நம்பலாம்.
இல்லை மாப்பிள்ள, உங்ககிட்ட பேசிடலான்னு சொல்லி உங்களுக்கு ஃபோன் பண்ண ட்ரை பண்ணேன். ஆனால் உங்கள் செல் ஆஃபில் இருந்தது. சரி, நேர்லேயே பார்த்துடலாமேன்னு பீச்சுக்கு கிளம்புனேன். வர வழியில் பார்த்த சாரதியை பார்த்தேன். சரி, அவனை ஃபாலோ பண்ணி போனால் கண்ணப்பனை பிடிச்சிடலாமேன்னு சொல்லி ஃபாலோ பண்ண ஆரம்பித்தேன். ஆனால் அந்த நேரத்தில் யாரோ ரவுடிஸ் என்னை அட்டாக் பண்ணான். சண்டை ஆயிடுத்து.
பார்த்தசாரதி உங்களை பார்த்தாரா?
இல்லை, ஆனால் நிச்சயமாக அந்த ரவுடிஸ் அவனோட ஆளுங்களாக தான் இருப்பா.
உங்களுக்கு ஒன்றும் ஆகலையே?
இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்கள் மனசில் இருக்கிற குழப்பத்துக்கு கூடிய சீக்கிரம் ஒரு நல்ல பதில் கிடைக்கும். தைரியமா இருங்க.
எக்ஸ்கியூஸ் மீ, அதென்ன மாப்பிள்ளைக்கும் மச்சினருக்கும் நடுவுல ரகசிய பேச்சுவார்த்தை? என்கிட்ட சொல்ல மாட்டேலா?
அது ஒன்றும் இல்லைம்மா. என் ஃப்ரெண்டுக்கு மாப்பிள்ளை மூலமாக ஒரு வீட்டை விற்று கொடுத்தேன். அந்த டாக்குமெண்ட்ஸில் ஒரு சின்ன பிரச்சனை.
என்னண்ணா மறுபடியும் ஒரு பத்திர பிரச்சனையா?
உடனே நீ அங்கே போயிடாத, ஒரு சாதாரண சின்ன வில்லங்கம் தான்.
சரி மாப்பிள்ளை, நான் அப்படியே அப்பா கிட்ட சொல்லிட்டு கிளம்புறேன்.
ஓகே, நான் நாளைக்கு ஃபோன் பண்ணுறேன்.
சரி, வரேம்மா.
சரிண்ணா. ஆ, ஏன்னா எந்த பிரச்சனையா இருந்தாலும் நிதானமா மூவ் பண்ணுங்கண்ணா. எங்க அண்ணா மூலமா வந்த பிசினஸ்ங்கிறதுனால அவர் மேல கோவப்பட்டுறாதீங்கோ.
கண்ணன் மேலே உனக்கு அவ்வளோ பாசமா?
பின்ன என் அண்ணா மேல எனக்கு பாசம் இருக்காதா?
அந்த அண்ணன் உன் சொந்த அண்ணன் இல்லைன்னு தெரிஞ்சா இந்த பாசம் கடைசி வரைக்கும் இருக்குமா கோதை?
என்னன்னா பிரம்ம பிடிச்ச மாதிரி நின்னுட்டு இருக்கே?
இல்லம்மா, சாப்பிடலாம், பசிக்குது.
கண்ணப்பனா கொக்கான்னா கண்ணப்பன் கை வைக்கணும்னு அவசியம் இல்ல, கண்ணு பார்த்தாலே அதிர்ஷ்டம் தான். என்ன கண்ணப்பா பார்த்துட்டு சிரிச்சுட்டு இருக்க? முடங்க மடக்க வேண்டியதானே எல்லாம். போடு, அள்ளி போடு போடு. ஆனா தொப்புள் குடியோட பிறக்கிறது உன்னுடைய புள்ளப்பா. நீயும் சூர்யாவும் உயிர் உடலுமா இருந்தப்ப உருவானது. நீ செஞ்ச செயலுக்கு அவ உயிரோட இருந்திருக்க கூடாது. ஆனா அவ கருவுல சுமக்கிறது உன்னோட உயிராச்சே. அதனாலதான்ப்பா இன்னும் அவ உயிரை கையில பிடிச்சுக்கிட்டு இருக்கா. போ கண்ணப்பா போ. இன்னைக்கு அவளுக்கு ஆதரவா ஆயிரம் கைகள் இருக்கலாம். ஆனா அணைக்கிறது உன்னோட கை மட்டும்தான்ப்பா. போ கண்ணப்பா. உன்னை ஏமாத்துற சுந்தரத்தை ஏமாத்தி கொஞ்சம் கொஞ்சமா வாங்கின பணம் தான்டா இது. இது யாருடையதா? இது எல்லாம் உன்னுடைய பணம்டா. உன்னுடைய வைரத்தை வச்சு சுந்தர சம்பாதிச்ச பணம் இது. பண பலம் உள்ளவன்ட்ட படை பலம் இருக்கும். நம்மளால நிராயுத பண்ணி அவனை எதுக்க முடியாதுடா. அதனாலதான் கொஞ்சம் கொஞ்சமா இந்த பணத்தை அவனை ஏமாத்தி வாங்கினேன். என்னைக்கு இருந்தாலும் உனக்கு குணமாகும். உனக்கு துரோகம் பண்ண பழி வாங்க துடிப்ப. அன்னைக்கு இந்த பணம் சின்ன துரும்பா உதவுன்னு தான் அவனை ஏமாத்தி வாங்கினேன். இது தப்பா சொல்லுங்கப்பா, சொல்லு. நான் பண்ணது தப்பா? நீ குணமாகணும் உன் மேல நம்பிக்கை வச்ச தப்பா? அப்படி தப்புன்னா அந்த தப்பை நான் செஞ்சுட்டு தான் இருப்பேன்.
பாரதத்தில் அர்ஜுன் எவ்வளவு பெரிய வீரனா இருந்தாலும் அவனுக்கு வழிகாட்ட பார்த்த சாரதி மாதிரி ஒரு தேரோட்டி தேவைப்பட்டான். நீ எனக்கு அந்த மாதிரி தான் பார்த்தா.
கண்ணப்பா, இந்த யுத்தத்துல நீ கண்டிப்பா ஜெயிப்ப. ஏன்னா நியாயம் உன் பக்கம் தான். என்ன கண்ணப்பா அது? உன்னை சந்தோஷமா பார்க்கணும்னு தானே நான் இந்த அளவு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன். இப்ப ஏன் தேவையில்லாம கண் கலங்குற? சுந்தரத்துக்கு எதிராக விளையாடுற விளையாட்டுல நான் வெறும் காய் தான். நீ அந்த சுந்தரத்தை பழி வாங்குறதுலயே குறியாயிரு. என்னை பத்தி கவலைப்படாத கண்ணப்பா. கண்ணப்பா, நான் இந்த ஜெயில இருக்கிறது எனக்கு ஒரு பெரிய வேதனையாவே தெரியல. ஏன் தெரியுமா? இருபத்தெட்டு வருஷம் இருபத்தெட்டு வருஷம் கண்ணப்பா, நீ பட்ட வேதனையோட இது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. இத்தனை வருஷம் கூட இருந்து நான் இதை கூட செய்யலன்னு வச்சுக்க, நட்புங்கிற வார்த்தைக்கே அர்த்தம் இல்லாம போயிடும் கண்ணப்பா.
எனக்கு நேரம் நெருங்கிடுச்சு. எனக்கு உன்னை விட்டா வேற யாருப்பா இருக்கா? நான் செத்தா எனக்கு கொல்லி போடுவேப்பா. என்னுடைய ஆசையை நீ இதாப்பா நிறைவேற்றி வைக்கணும். என்னுடைய நிம்மதியை குலைச்ச அந்த சுந்தரம் அழியணும். அதுக்காக என் உயிரை கூட கொடுப்பேங்கப்பா, உயிரை கூட கொடுப்பேன்.
பார்த்தா, நீ சொன்ன மாதிரியே எனக்காக உன் உயிரை கொடுத்துட்டு போயிட்டியாடா. நானும் நீயும் சேர்ந்து சுந்தரத்தோட குடும்பத்துக்கு கொல்லி வைக்கணும்னு நினைச்சோம். ஆனா இப்போ உனக்கு கொல்லி வைக்கிற மாதிரி பண்ணிட்டாங்களே. நீ கருகி சாம்பலான மாதிரி சுந்தரமும் குடும்பமும் கருகி சாம்பல் ஆகும். அந்த சுந்தரத்தையும் உன்னோட சாவுக்கு காரணமா இருந்த அந்த கண்ணனையும் நான் புதைக்காம சாக மாட்டேன் பார்த்தா. இது இது சத்தியம், சத்தியம் பார்த்தா.
பெருமாளே, இத்தனை வருஷமா மனப்புழுக்கத்திலிருந்த எனக்கு நேற்றுக்கு ஒரு விடிவு காலத்தை காமிச்சிட்ட. பார்த்தசாரதி இத்தனை நேரம் என் பக்கத்தில் இருக்கிற நியாயத்தை கண்ணப்பங்கிட்ட சொல்லியிருப்பான். நம்பகமான நண்பன் சொல்லும்போது அவன் இப்படியும் கேட்டிருப்பான், என்னையும் புரிஞ்சுட்டுருப்பான். இத்தனை வருஷம் உன்னை நான் பிரார்த்தனை பண்ணி உன் திருவடியே சரணம்னு அழுதுருக்கேன். நீ என்னை கைவிடலப்பா, கைவிடல.
என்னடா சுந்தரம், என்னைக்கும் இல்லாத திருநாளா இன்னைக்கு ரொம்ப நேரமா பூஜை ரூம்ல பிரேயர் பண்ணிட்டு வர. அதுவும் இல்லாம உன் முகத்தை ஒரு தேஜஸ் வேற தெரிகிறது. What is the matter?
அப்பா, முதல்ல கற்பூர ஹாரத்தி எடுத்துக்கோங்க.
Thank you, thank you, thank you. Narayana.
இத்தனை வருஷமா மனசுக்குள்ள சுமந்துட்டு இருந்த பிரச்சனைக்கு இன்னைக்கு ஒரு விடிவு கிடைச்சிடுத்துப்பா. அதான் பெருமாளை சேவிச்சுட்டு அவனுக்கு நன்றி சொல்லிட்டு வரேன்.
என்னப்பா என்ன பிரச்சனை? கண்ணனுக்கு பொண்ணு பார்க்குற விஷயமா? முதல்ல ஒரு ஜவுளி கடைக்காரர் பொண்ணை பார்த்தேன், இப்போ வேற ஏதாவது தாசில்தார் பொண்ணு வாச்சிருக்காளா?
ம், அப்படியே தான் வச்சுக்கோயம்மா.
சுந்தரம், என்ன மிருகமாக்கிடாதே. உனக்கும் பத்மஜாவுக்கும் கண்ணனுக்கு பொன் பார்க்கிற விஷயத்துல ரெண்டு சான்ஸ் கொடுத்தாச்சு. ஒன்னு உன் மச்சினம் பொண்ணு ராதிகா, இன்னொன்னு அந்த துணிக்கடைக்காரன் பொண்ணு. ரெண்டுலையுமே நீங்க ஃபெயில் ஆயிட்டு. அதனால இனிமே கண்ணனுக்கு பொன் பார்க்கிற மேட்ரை நானும் என் ஒய்ஃபும் கையில் எடுத்துன்னுட்டோம். என்னடி சொல்ற?
கரெக்டுண்ணா.
என்னம்மா என் பேச்சு அடிபடுறது?
ஒண்ணுமில்லடா, என்னைக்கும் இல்லாத திருநாளா உன் அப்பா சுந்தரம் ரொம்பவும் பிரைட்டா இருக்கா, அதான் கேட்டேன்.
அதுக்கு ஏன் கல்யாணத்தை முடிச்சு போட்டு பேசுறடா?
யார் என்ன சொன்னாலும் சரி, நான் சொல்றதுதான் என் புள்ள கேப்பான்.
சரி சரி அம்மா, பசிக்கிறது, சாப்பிட ஏதாவது கொடு, சாப்பிட்டு கடை கிளம்புறேன்.
ம்,
அப்பா நீங்களும் வாங்கப்பா சாப்பிடலாம்.
எனக்கு பசிக்கலடா, நீ சாப்பிட்டு புறப்படு.
என்னப்பா ரொம்ப சந்தோஷமா இருக்கேள்? என்ன காரணம்னு சொன்னா நாங்களும் சந்தோஷப்படுவோமே.
சொல்லுங்கோ.
கண்ணா, இனிமே நம்மாத்துல இருக்கிற வில்லங்கம் விவகாரம் எல்லாம் ஒழிஞ்சு ஆமே சுபிட்சமா இருக்க போறதுடா. அதான் பெருமாளை தனியா சேவிச்சுட்டு ஆத்மார்த்தமா நன்றி சொல்லிட்டு வந்தேன்.